உங்கள் பொண்ணுக்கு கேன்சர் இருக்கு. இப்போ உங்கள் பொண்ணுக்கு வந்திருக்கிறது தேர்டு ஸ்டேஜில் இருக்கிற கேன்சர். என்ன பண்ணாலும், ஏன் அப்ராடே போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவங்க பொழைக்க மாட்டாங்க.
ருத்ரா, என்ன ருத்ரா நீ சமைச்சுக்கிட்டு இருக்க? ஓ, நீ உன் பொண்ணுக்காக சமைக்கிறியா? ருத்ரா, உன் அழுகைக்கு பின்னாடி இருக்கிற அந்த வலிய என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அழாத ருத்ரா. அனிதா நீ இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா என்ன ஏதுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பா. நம்ம கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நீ இப்படி மனசு ஒடிஞ்சு அழுது நான் பார்த்ததே இல்லை. பிளீஸ் அழாத ருத்ரா.
என்னால முடியலங்க. நம்ம பொண்ணு அனிதாவோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு என் மனசுக்குள்ள ஒரு கற்பனை கோட்டையே கட்டி வச்சிருந்தேன்.
ம்,
ஆனா அது எல்லாமே இப்ப சுக்கு நூறா உடைய ஆரம்பிச்சிருச்சு. மனசு ரொம்ப வலிக்குதுங்க.
இதை பாரு ருத்ரா, அவளுக்கு நம்ம கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். நாளைக்கு நாம இன்னொரு டாக்டர் கிட்ட ரிப்போர்ட்டை கொடுத்து செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம். அது வரைக்கும் அவ முன்னாடி நீ அழாத. அவ இன்னும் ரொம்ப வீக் ஆயிடுவாமா. பிளீஸ் ருத்ரா, நீ தாம ரொம்ப தைரியமா இருக்கணும். நாம தைரியமா இருந்தா மட்டும்தான் அவ தைரியமா இருப்பா.
ஏங்க, அவ நம்மளோட குழந்தைங்க. அவளுக்கு இப்படி ஒண்ணு இருக்கிறப்ப என்னால எப்படி இங்க வெளியில நடிக்க முடியும்? உலகத்துல ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? தான் கண்ணு முன்னாடியே தான் குழந்தைங்களோட இறப்ப பாக்குறதும் கேக்குறதும் தான். நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால எப்படிங்க நார்மலா இருக்க முடியும்? அனிதா தான் என்னோட எதிர்காலமே. அவளுக்கு இப்படி ஆனதுக்கு அப்புறம் நான் எப்படி நிம்மதியா இருப்பேன்? செத்து போயிடலானே தோணுதுங்க.
ருத்ரா, இங்க பாரு, என்ன கொஞ்சம் பேச விடு. உனக்கு தெரியாத எதுவும் இல்லை. மரணங்கிறது யாருக்கு எப்படி எந்த ரூபத்துல வரும்னு நம்மளால கணிக்க முடியாது. நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை தடுக்கிறதுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம போராடலாம். இங்க பாரு, கவலைப்படாத ருத்ரா, அனிதாவுக்கு எதுவும் ஆகாது. இத்தனை வருஷத்துல நீ கிச்சனுக்கு வர்றது எப்பயாவது ஒரு தடவை தான். ஆனா உன் பொண்ணுக்காக நீயே ஆசையா இப்ப சமைச்சுக்கிட்டு இருக்க. போ ருத்ரா, போய் உன்னோட கையால் உன் பொண்ணுக்கு நீ சமைச்ச சாப்பாட ஊட்டி விடு.
அனிதா,
மம்மி
அனிதா, என் கையால நானே உனக்கு சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
கொடுங்க மம்மி.
ஏய் இரு இரு அனிதா, நானே என் கையால உனக்கு இன்னைக்கு ஊட்டி விடுறேன்.
ம்
ம்?
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ, தாயான தாய் வரோ, தங்கரத தேரி வரோ. மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலு பட்டா நோகும் நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசை அகல் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே. ஆராரோ ஆரி.
மம்மி, என் வாழ்க்கையில இவ்ளோ ருசியான சாப்பாடை நான் இப்பதான் சாப்பிடுறேன்.
அம்மா அவ்வளவு நல்லா சமைச்சிருக்கேனா?
ஆமா மம்மி, நீங்க எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? அதனாலதான் இந்த சாப்பாடு அவ்வளோ ருசியா இருக்கு.
அனிதா.